என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் பார்த்தோம். அதே மாதிரி இது அது தொடர்ச்சியாக ஒரு செய்தி நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ரொம்ப பசியா இருக்குது, பசி தாங்க முடியல, தோட்டம் துறவுகள்ல அடுத்தவங்களுக்கு சொந்தமானது, அடுத்தவருக்கு சொந்தமான தோட்டம் துறவுகள்ல வயல்கள்ல விளைந்து கிடக்கிற பொருளை நாங்க சாப்பிடுறது கூடுமா, அதுக்கு அனுமதி இருக்குதா என்று கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது எல்லாத்துக்கும் அனுமதி கிடையாது. யாரு வந்து பசிக்கு உள்ளாகி வேற ஒன்று கிடைக்காத நிலையில் இருக்கிறாரோ அந்த மாதிரி உள்ளவராக இருந்தால் அதை சேகரித்து எடுத்துக்கொள்ளாமல் சாப்பிட மட்டும் செய்யலாம். மாமரம் தொங்குதுன்னா ஒரு நாலு மாம்பழத்தை பறிச்சு எவ்வளவு சாப்பிட முடியுமோ சாப்பிட்டுக்கலாம். அதுல கட்டிக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடக்கூடாது. அதுல அடுத்தவங்களுடைய இதை வந்து எந்த கேஸும் இஸ்லாமிய அரசாங்கத்துல கொடுக்க முடியாது. என் தோட்டத்துல வந்து இவன் மாங்காயை பறிச்சுட்டான் தேங்காயை பறிச்சுட்டான்னு சொல்ல இயலாது. பசிக்கு உள்ளதா இருக்கணும். தேங்காயெல்லாம் பசிக்கு உள்ளது கிடையாது. தேங்காயை பறிச்சு சாப்பிட முடியும்னா சாப்பிட முடியும், தேங்காயை பறிச்சா திருடுறான்னு அர்த்தம். எந்த உணவும் உடனே எடுத்து சாப்பிடுற அளவுக்கு பசி தாங்க முடியாம இருக்கிறானோ அந்த மாதிரியான ஒரு இது கூட Islam அனுமதிக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது தப்பு இல்லை, பலா செய்யலை, அவன் மீது எந்த ஒரு சார்ஜும் கிடையாது, எந்த ஒரு செக்ஷனும் இஸ்லா இஸ்லாமிய அரசாங்கத்துல இதுக்கு போட முடியாது. ஏன்னா அங்க போய் எடுத்து சாப்பிட்ட பசிச்சிச்சிங்க வேற ஒன்னும் வழி இல்லை, போ போயிட்டே இரு அப்படின்னு ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்துல சொல்லணும். எதுக்கு இதெல்லாம் அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, கூட குறைய அல்லாஹ் வந்து விளைவிக்கிறான். ஒரு மனிதனுக்கு பசின்னு வரும் பொழுது அதுல போட்டுக்கிட்டு நூல் பிடிச்ச மாதிரி நூல் பார்க்கறதுல வேலை கிடையாது. கொஞ்சம் அப்படி லிபரலா விட்டுருன்னு அப்படிங்கிற மாதிரி Islam வந்து வழிகாட்டுறதை பார்க்கிறோம். அதையெல்லாம் விட இந்த நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்படுற விஷயத்துல நிர்பந்தத்திலேயே பெரிய நிர்பந்தம் எதுன்னு கேட்டா வந்து உயிர் போற நிர்பந்தம் தான். அந்த மாதிரியான ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகும் பொழுது எவ்வளவு பெரிய குற்றத்தை நம்ம செய்யலாம், குற்றமாகாது. மிரட்டி உருட்டி உங்களை ஒரு காரியத்தை செய்ய சொன்னால் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதை செய்வது அல்லாஹ்விடத்துல எந்த ஒரு கொஸ்டினுமே வராது. மனிதன் செய்கிற குற்றத்திலே பெரிய குற்றம் எது? அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தல். அதுக்கு நிகராக ஏதாவது இருக்குதா? அல்லாஹ்வை மறுக்கிறதும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறதும், கடவுளே கிடையாது என்று சொல்வதும் பயங்கரமான குற்றம். ஒரு கடவுள் இருக்கும்போது நிறைய கடவுள் இருக்கிறார் என்று சொல்வதும் Islam த்தின் பார்வையில் பெரிய குற்றம். குற்றத்திலே பெரிய குற்றம் தான். இறைவனுடைய இடத்தை வந்து வேற ஒருத்தருக்கு கொடுப்பதை இறைவன் ரொம்ப பாரதூரமான விஷயமாக எடுத்துக் கொள்கிறான். மன்னிப்பு கூட இல்லைங்கிறான். ஏன் இடத்தை எப்படி நடத்தால கொடுப்ப? அதனால அது உள்ளதிலே பெரிய குற்றம். இந்த குற்றத்தை கூட நீங்கள் நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டீர்களேயானால், அதன் காரணமாக செய்தீர்களேயானால் உங்களுக்கு எந்த விதமான கேள்வியும் வராதீங்க. உசுரை காப்பாத்திக்கப்பா, இந்த வாயினால சொல்றதும் மனசுல உள்ளதும் எனக்கு தெரியாதா?
மனுஷனுடைய மார்க்கமா இருந்தா எதை மட்டும் பார்ப்பான்? என்ன சொன்ன, வாயினால சொன்ன, அது மட்டும் பார்ப்பான். இறைவனுடைய மார்க்கமா இருந்தா எப்படி பார்க்கணும்? மிரட்டலுக்கு பயந்துதான் வாயினால சொல்றான், உள்ளத்துல அது மாதிரியான நம்பிக்கை இல்லை, அது அல்லாஹ்வுக்கு தெரியணும்ல. இறைவன் மார்க்கமா இருந்தா அது தெரியணுமா இல்லையா? அப்ப திருக்குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு கேட்டா பதினாறாவது சூறாவுல அத்தியாயத்துல நூத்தி ஆறாவது வசனம், அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மன் கஃபர பில்லாஹி மின் பஅதி ஈமானிஹி இல்லா மன் உக்ரிஹ வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். எவர் ஒருத்தர் நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டு உள்ளத்தில இறை நம்பிக்கை நிரம்பி வழிகும் வழிகிற நிலையில வாயால் அல்லாஹ்வை மறுத்து விடுகிறாரோ அவருக்கு எந்த குற்றமும் கிடையாது. கத்தியை வச்சுக்கிட்டு ஒரு கலவர நேரம், அந்த நேரத்தில் என்ன செய்யறான்? கத்தியை வச்சு மிரட்டுறான், டேய் அல்லாஹ் இல்லைன்னு சொல்லு, இதை அல்லான்னு சொல்லு, இதை கும்பிடு, இல்லைன்னா உன்னை சீவிடுவேங்கிறான். இப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? இது பயங்கரமான குற்றம் தான், சந்தேகமெல்லாம் கிடையாது. இதை செய்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். என்னப்பா சொல்ல சொல்ற? போ, இதனால என்ன வாய் தானே சொல்லுது, மனசை சொல்லுது. மனசுல இருக்குதா இல்லை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அவனுக்கு உங்களை வந்து மிரட்டுறான அவனுக்கு நீங்க வாயால சொல்றதுதான் தெரியுமே தவிர உங்க மனசுல அது இருக்குதா இல்லையான்னு தெரியுமா? தெரியாது. அப்ப ஆனால் என்ன இருக்குன்னு மனசுல அல்லாஹுடைய நம்பிக்கை நிரம்பி வழிய வேண்டும். வாயினால் அது மாதிரியான கடவுளை இல்லைன்னு சொல்லி இல்லாட்டி காலி பண்ணிடுவாங்கண்ணா, கடவுள் இல்ல போடா அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்க வேண்டியதான். இப்ப கடவுள் இல்லை இப்ப என்ன சொல்ற அப்படின்னு வாய் சொல்லிக்கிறலாம். அல்லாஹ் எப்படி ஒரு கருணை உள்ளவனா இருக்கிறான்னு பாருங்க. மனிதன் இந்த மாதிரி நெருக்கடிக்கெல்லாம் ஆளாகும் பொழுது அவனுடைய நிலையிலிருந்து அல்லாஹ் பார்க்கிறான், தன் நிலையிலிருந்து பார்க்க மாட்டேங்கிறான். நம்ம நிலைக்கு வந்து உனக்கு அந்த பயத்தை நான் தானே உண்டாக்கி இருக்கிறேன், உயிர் பயத்தை நான் தானே உனக்கு தந்திருக்கிறேன். அவன் அவன் தன்னை காத்துக் கொள்வதற்கு அப்படித்தான் நடக்க முடியும்னா நடந்துட்டு போ, நீ வாழப்பா உலகத்துல நல்லா வாழு. இப்போ ஒரு நேரத்துல மிரட்டலுக்கு சொல்றதுனால இப்ப என்ன வந்துட போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மார்க்கம் என்ன செய்யுது? இதுல கூட நமக்கு வளைஞ்சு தருது. எதுல? அடிப்படை கொள்கை, உயிர் நாடியான அந்த கொள்கை, அதை மறுக்கிற வார்த்தை வாயினால வறுமையானால் உள்ளம் கரெக்டா இருக்கிற வரைக்கும் இதுல எந்த ஒரு பஞ்சாயத்தும் கிடையாது, எந்த ஒரு குற்றமும் கிடையாது என்று சொல்லக்கூடிய காட்சி நம்ம பார்க்கிறோம். அப்ப நெருக்கடி நிர்பந்தம் என்று வரக்கூடிய நேரத்தில் அது மனிதன் அந்த தவறை செய்தால் அந்த நெருக்கடியினால்தான் செய்கிறான் என்பது கடவுளுக்கு தெரியணும், மனுஷனுக்கு தெரியாது. பொய்யா கூட சொல்லுவான், நெருக்கடியில நான் செஞ்சிட்டேன்னு சொல்லிடுவான். ஒரு பசியை தாங்க முடியாம சாப்பிட்டேன்னு அவன் சொல்றான். தாங்க முடியாம சாப்பிட்டானா சும்மா பொய்யா தாங்க முடியலன்னு சொல்றானா நமக்கு தெரியாது. ஆனால் இறைவனா இருந்தாலும் செய்யணும், இது தாங்க முடியாத அளவுல தான் தின்றுக்கிறானா அல்லது தாங்க முடிஞ்சு கூட டேஸ்ட் பார்க்குவோமே அப்படிங்கிறதுக்காக தின்றுப்பானா அல்லாவுக்கு தெரியுமா இல்லையா? அப்ப இறைவன் மார்க்கமா இருந்தா டேய் உன் கல்பை நான் பார்ப்பேன், உன் உள்ளத்தை பார்ப்பேன், உள்ளம் கரெக்டா இருக்கணும், அந்த மெஷர்மெண்ட் கரெக்டா வச்சுக்க, பசிங்கிறது கரெக்டா அந்த அளவுகள் பொருந்தணும், மிரட்டல்ங்கிறது கரெக்டா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு நிலையில் நீ செய்திருப்பாயானால் அதுல குற்றம் இல்லை என்று சொல்ற அளவுக்கு Thowheedh ல ஏகத்துவ கொள்கையில கூட அல்லாஹ் என்ன செய்யறான், வாயளவில் சொல்லிட்டு போ, தாங்க முடியலங்கிற பட்சத்துல, நெருக்கடிங்கிற பட்சத்துல அல்லாஹ் உன்னை கேள்வி கேட்க மாட்டான். அதே நேரத்தில் இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருக்கிறது. இதுல என்ன, இப்படி ஏகத்துவ விஷயத்துல மட்டும், மற்ற விஷயத்தில எல்லாம் மிரட்டல் வந்தா உங்களுக்கு தாங்க இயலாத அளவுக்கு வந்தால் தாங்க இயலன்னு சும்மா சின்னது தாங்க தாங்க முடியலன்ற கூடாது. ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க, எனக்கு பேசுவாங்கல்ல, அது எனக்கு தாங்க இயலாது. ஏன் பேசினா தாங்க இயலாது? நம்ம ஏதாவது சத்தியத்தை சொல்ல போனா அது நாலு பேர் திட்டுவான், விமர்சனம் பண்ணுவான், இதெல்லாம் தாங்க முடியாது கிடையாது. தாங்க முடியாதுன்னா பிசிக்கலா நம்ம உடம்புக்கு என்ன செய்ய முடியாத அளவுக்கு தாங்க முடியாத அளவுக்கு அடிக்கிறான், உதைக்கிறான், வெட்டுறான், குத்துறான், அதுதான் தாங்க முடியாத தவிர திட்டுறான், ஏசுறான், பேசுறாங்கிறதெல்லாம் தாங்க முடியாது கிடையாது. அது பாட்டு கண்டுக்கிறாம விட்டு போயிட்டோம்னா நம்ம என்ன பாதிக்க போகுது? அது மாதிரி உள்ள விஷயங்கள். அதனால மார்க்கத்தை சொல்லும் பொழுது கூட நிறைய எதிர்ப்புகள்லாம் வரும், நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். முன்னாடி நம்மளை திட்டுறாங்க, அவன் திட்டுறான், இவன் திட்டுறான்னு விட்டுறக்கூடாது. திட்டுறெல்லாம் தாங்கிக் கொள்ளணும். எதுல தாங்கக்கூடாது? உடல் அளவுல நம்மளை பாதிக்கிற அளவுக்கு வந்து அதை தாங்கிக் கொள்ள இயலும் என்று இருந்தால் மார்க்க விஷயத்துல மட்டும் தாங்கிக் கொள்வது ஒரு, அதுவும் ஒரு உயர்ந்த ஒரு நிலை தான், உயர்ந்த ஒரு நிலை. இல்லைன்னு சொன்னா அது வந்து என்ன செய்யலாம், விட்டுடலாம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே சஹாபாக்கள் ரெண்டு விதமாகவும் இருந்தார்கள். எப்படி இருந்தாங்க? சில சஹாபாக்கள் பிலால் மாதிரி சில சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவங்களால் அதை மறைச்சு வைக்க முடியல. உள்ளத்துல ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கையை மறைச்சுக்கிட்டு இருந்தால் அவங்க அதே மாதிரியே வாழ்க்கையை ஓட்டிருக்கலாம், யாருக்கும் தெரியாது. ரகசியமா ஓரிரை கொள்கை ஏற்றுக்கொண்டு வெளியில அந்த முதலாளிமார்கள் எப்படி விரும்புகிறார்களோ அந்த மாதிரி நடந்து கொண்டு இருப்பார்களே ஆனால் அவர் வந்து எந்த விதமான கஷ்டத்தை அனுபவிக்க தேவையே இல்லை. ஆனா என்ன பண்ணாங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டு நான் ஏற்றுக்கொண்டுட்டேன், இப்ப என்ன செய்வ? அல்லாஹ் தான் கடவுள், ஒரு கடவுள் தான், நிறைய கடவுளை வணங்க மாட்டேன், நீங்க எல்லாம் எதை கடவுள்னு உண்டாக்கி வச்சுக்கிறீங்களோ அதையெல்லாம் வணங்குறதுக்கு நான் கிடையாது, நம்மளை யாரு உண்டாக்குனான்னு அவனை நம்ம வணங்கணுமே தவிர நம்ம எதை உண்டாக்கணுமோ அதை வணங்க முடியாது என்றெல்லாம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்கள்கிட்ட தெளிவாக போதனை செய்கிறார்கள். சுடுமணல்ல போட்ட போதும், சவுக்கால் அடித்த போதும், அதை தாங்க முடியாத வேதனையால் துடித்த போதும் அவர் அஹத் அஹதுன்னு தான் சொன்னார். கடைசி வரைக்கும் என்ன செஞ்சாரு? அஹத் ஒருத்தன் தான், நீ என்னை துண்டு துண்டா வெட்டுனாலும் ஒருத்தன் தான் கடவுள், நீ வெட்டுறதுனால கடவுள் ரெண்டாயிருவானா? நீ என்னை அடிக்கிறதுனால மூணு கடவுள் ஆயிருமா? நீ என்ன செஞ்சாலும் சரி அஹது தான், அல்லாஹு அஹத், கடவுள்ங்கிறவன் ஒருத்தன் தான், அதுல எல்லாம் வளையவே மாட்டேன், உள்ளம் செல்வதை தான் வாயும் சொல்லும் என்று சொல்லி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உறுதியாக நின்றார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு, என்ன அவ்வளவு உறுதி உனக்கு, பேசாம சொல்லிட்டு போவேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. அப்ப இதுவும் வாக்கிய மார்க்கத்துல மார்க்கத்திற்காக வேண்டி உலக விஷயத்துக்காக வேண்டி கஷ்டங்கள் வறுமையானால் நீங்க அதை வந்து என்ன செய்யலாம், நிர்பந்தத்துக்கு பணிஞ்சு அதை செஞ்சிடணும். மார்க்க விஷயமாக இருக்குமேயானால், கொள்கை சார்ந்த விஷயமாக இருக்குமேயானால் ரெண்டுக்கும் அனுமதி இருக்கிறது. நீங்கள் வந்து வளைஞ்சு போனாலும் குற்றமாக மாட்டீர்கள். வளையாம நான் உறுதியாத்தான் இருப்பேன், என்ன வேணா அடிச்சுக்க, அதை தாங்குறேன், அல்லாவுக்காக நான் தாங்கிக்கிறேன், அதுக்காக எனக்கு மறுமையில் எனக்கு வந்து பரிசு கிடைக்கும், என்னை வெட்டினாலும் வெட்டிட்டு போ, என்னை கொன்னாலும் கொன்னுட்டு போ அப்படின்னு சொல்லி இருந்தால் அது ஸ்டேஜில் கூடியதாக இருக்கும். ரெண்டா பிரிக்க நல்லா விளங்கிக்கணும். நிர்பந்தத்திற்கு பணிதல், நிர்பந்தத்திற்காக தடுக்கப்பட்டதை செய்தல் என்பதை மார்க்க விஷயம் என்றும் நம்முடைய நலன் சார்ந்த உலக விஷயம் என்றும் இரண்டாக பிரிக்கணும். பசிக்குது, பசி தாங்க முடியலன்னு வைங்களேன், அப்ப இதை சாப்பிட்டா உயிர் பொழைச்சிருவீங்கன்னு தெரியுது. இது இது உடம்பு ரீதியான விஷயம் தானே. இது இந்த பசி வந்தது என்பது உடல் ரீதியான உங்களுக்கு ஒரு பிரச்சனை, இது கொள்கை சம்பந்தப்பட்ட மேட்டர் கிடையாது. இப்போ உங்களுக்கு கடமையே என்னன்னு கேட்டா சாப்பிடுறதுதான். எது கடமை? இந்த இடத்துல எனக்கு தாங்க இயலும், நான் செத்தாலும் சாவுவேன், இதை தொடமாட்டேன்னு நீங்க சொல்லக்கூடாது, உங்களை காப்பாற்றிக் கொள்ளணும். அதே நேரத்தில் கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயம், மார்க்க சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சாரம் செய்யற விஷயம், அந்த மாதிரி விஷயத்திற்கு ஒரு நெருக்கடி வறுமையானால் அப்ப ரெண்டுக்குமே உங்களுக்கு அனுமதி இருக்கிறது. ஒண்ணு, உங்களுக்கு பலவீனமா இருந்தீங்களா, அந்த கொள்கையில நான் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க, நான் அதுல உள்ள ஆள் கிடையாது சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். தாங்கி கொள்ள முடியுமா? பிலால் மாதிரி இருந்து கொள்ளலாம். எத்தனை சஹாபாக்கள் வந்து ரகசியமாக வந்து Islam த்தை வைத்திருந்தார்கள். ரகசியமா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பார்கள், ரகசியமாகத்தான் அர்க்கமுடைய வீட்டில் தொழுகை நடக்கும். அப்படி சஹாபாக்களும் இருந்தார்கள். இப்படிப்பட்டவர்களும் இருந்தாங்க இருந்தாங்க. ரெண்டுக்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொன்னார்கள், மர்ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி, உங்களில் யாராவது தீமையான காரியம் நடப்பதை கண்டால் கையால தடுங்க. இப்ப இல்லம் எஸ்தத்து, முடியாதவர்கள் வாயினால் தடுங்க. முடிகிறது முடியாத வந்து நம்ம பக்கம் சாட்டுறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே ரூல் கிடையாது. யாருக்கு சக்தி அதிகமா இருக்கிறதோ கைனால தடு. அடியை வாங்கிக்கிற சக்தி இருக்குதா, தாங்கிக்கிருவியா? உனக்கு உடல் வலிமை இருக்குதா, மன வலிமை இருக்குதா, என்னடா செஞ்சிருவீங்க, வெட்டத்தானடா வெட்டிக்கடா, அடிக்கத்தானடா செய்வீங்கன்னு உனக்கு சக்தி இருந்தால் அதை செய். முடியவில்லை என்று சொன்னால் வாயால தடு. வாயால சொன்னா கூட அதுக்கு கொடுக்கிற அடியே ரிப்ளை நமக்கு தாங்க முடியாதுன்னு இருந்தால் கல்விஹி, மனசால் வெறுத்துக்கொள் என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது கூட இந்த அடிப்படையில் தான். அதனால் நிர்பந்தமான நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம்னு சொன்னா, விரும்பி மார்க்க விஷயமாக இருந்தால், கொள்கை விஷயமாக இருந்தால் விரும்பினால் இல்லைன்னு மறுத்துட்டு போய்கிட்டு இருக்கீங்க, வாயளவுல உள்ளத்துல ஸ்ட்ராங்கா கரெக்டா வச்சுக்கிறீங்க. விரும்பினால் என்ன வேண்டாலும் வரட்டும், நான் சந்திக்க தயார் என்று டிக்ளேர் பண்ணி அந்த அடி உதவி வாங்கிட்டு கூட இருங்க. அது உயர்ந்த நிலைமை, அது உயர்ந்த நிலைமை ஆகிவிடும் என்பதையும் Islam சொல்லுது. இந்த வேறுபாட்டை நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். இப்ப அடிப்படை என்ன மேட்ரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கம் நம்முடைய இயல்புகளை, நம்முடைய பலவீனங்களை எல்லாத்தையும் உணர்ந்த வகையில் தானே இருக்கிறது. அதுக்காக தான் இந்த மேட்ரு.